பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கயல், கயல், வீட்ல இருக்கியா?
வா மருதாணி, வந்து உட்காரு. தண்ணி குடிக்கிறியா?
அதெல்லாம் வேணாம் கயல். ஆமா, பசங்கெல்லாம் எங்க ஆளையே காணோம்?
எல்லாம் விளையாட போயிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
போன வாரம் சுய உதவிக்குழு கூட்டம் நடந்துதாமே, என்ன பேசிக்கினீங்க?
அதான் கயல், நான் முன்னாடியே சொன்னதுதான். எல்லாரும் சேர்ந்து மீன் இல்லைன்னா இறால் பண்ண போடலான்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதான் சொன்னியே புள்ள, இன்னுமா முடிவு பண்ணல?
ஆமா கயல், இப்ப என்னன்னா சில பேரு நண்டு வளர்க்கலான்னு சொல்றாங்க.
நல்லது தானே, நண்டுலயும் நல்ல லாபம் இருக்குமே.
அதுலதான் குழப்பமே. மீன் இறாலுன்னா நமக்கு ஆள் தெரியும், விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நண்டு பத்தின விவரங்களை சொல்றதுக்கு யாரையும் தெரியாதே.
ஓஹோ, இதுதான் உங்க தயக்கத்துக்கு காரணமா? கவலைய விடு, எனக்கு இத பத்தின தகவல்லாம் எங்க கிடைக்கும்னு தெரியும். வா, நான் கூட்டிட்டு போறேன்.
கயல், நீ சொல்ற இடம் இதுதானா? ஆமா, இங்க யாரு வந்து என்ன வர சொல்ல போறாங்க?
நண்டு வளர்ப்பில் தீவன மேலாண்மை பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானி Dr. K. ஆனந்தராஜா அவங்க சொல்றத கவனமா கேட்டுக்க.
பொதுவாகவே நண்டுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் ஞாபகம் வர்றது அதோட சுவை. நண்டுகள் அவற்றின் சுவை மற்றும் ஏற்றுமதிக்கு உள்ள உயர்ந்த தேவை ஆகிய காரணங்களால் மீன்வளத்துறையில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளன. இப்போ நண்டு வளர்ப்பில் பார்த்தோம்னா சில்லா செரேட்டா, சில்லா ஓலிவேசியா ஆகிய இனங்கள் முக்கியமாக வளர்க்கப்படுகிறது. இப்போ சில்லா செரேட்டா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிலோ நண்டு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் 2000 ரூபா வரைக்கும் விற்கப்படுகிறது. அதே மாதிரி இப்போ போர்ச்சுனஸ் ரெட்டிகுலேட்டஸ் அந்த நண்டுகள் நண்டு வளர்ப்புக்கு திறன்மிக்க வகையாக கருதப்படுகிறது. இந்த வகையான நண்டுகளுக்கு ICR சிபாவில் தீவனங்களை உருவாக்கி அதை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து கொடுக்குறோம். இப்போ நண்டுகளுக்கு வந்து ஊட்டச்சத்து தேவைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, கார்போஹைட்ரேட்டு, விட்டமின்ஸு, மினரல்ஸு இந்த மாதிரி சத்துக்கள் வந்து சமச்சீரான விதத்தில் வந்து இருக்கணும். ஒரு நண்டு வளர்ப்பில் மிக சிறந்த வெற்றி பெற சரியான தீவனம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். பெரும்பாலும் பார்த்தோம்னா நண்டுகளின் ஊட்டச்சத்து தேவைகளை பற்றிய ஆராய்ச்சிகள் அவற்றின் கொழுப்பு மற்றும் அத்தியாவசிய கொழுப்பு அமில தேவைகளின் மேலான புரிதலுக்கு மையமாக அமைந்துள்ளன. இத்துடன் நண்டு வளர்ப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டின் தேவைகளை துல்லியமாக தீர்மானிக்க சில முன்னேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தாது மற்றும் வைட்டமின் தேவைகளின் பங்குகளை ஆராயும் முயற்சிகள் தற்போது தொடக்க நிலையில் உள்ளன. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு நண்டு தீவனத்தில் அதோட வளர்ச்சி பருவத்தை பொறுத்து நாம் வந்து அதோட ஊட்டச்சத்துக்களை வந்து அதுக்கு வந்து அளிக்கணும். இப்போ புரதச்சத்து அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி பருவத்தில் எந்த அளவுக்கு நம்ம புரதச்சத்து கொடுக்கணும், எந்த அளவுக்கு நம்ம கொழுப்பு சத்து கொடுக்கணும், அந்த மாதிரி வந்து ஆராய்ச்சி மூலம் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். அதாவது வெவ்வேறு புரதச்சத்து லெவலில் வந்து நம்ம குச்சி தீவனங்களையும் வெவ்வேறு கொழுப்பு சத்து லெவலில் நம்ம வந்து குச்சி தீவனங்களையும் உருவாக்கி அதை வந்து நம்ம வந்து நண்டுகளுக்கு கொடுத்து எந்த அளவில் கொடுக்கும்போது நமக்கு வந்து நண்டுகள் வந்து வளர்கிறது, நன்றாக வளர்கிறது, எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு மேலே புரதச்சத்து கொடுக்கும்போது வளர்ச்சி வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளர மாட்டேது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எந்த அளவுக்கு கொடுத்தா நமக்கு வந்து ஃபீடு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு அப்புறம் வந்து கிராப் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாமே கம்மியாக வரும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அந்த ஆராய்ச்சி பண்ணி எந்த பருவத்துக்கு எந்த வகையான புரதச்சத்து எவ்வளோ கொடுக்கணும், அப்புறம் கொழுப்பு சத்து எவ்வளோ கொடுக்கணும்னு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறோம். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு சிறு இளம் நண்டுகளுக்கு பார்த்தோன்னா 50% வரை புரதச்சத்து கொடுக்க வேண்டியிருக்கும். வளர்ச்சியடைந்த நண்டுகளுக்கு பார்த்தோன்னா ஒரு குச்சி தீவனத்தில் வந்து 35% வந்து புரோட்டீன் லெவலில் வந்து இருக்கணும். அதே மாதிரி பார்த்தோன்னா நம்ம கொழுப்பு சத்து வந்து இளம் பருவத்தில் சிறு நண்டுகளுக்கு வந்து ஒரு 14% வந்து இருக்கணும் குச்சி தீவனத்தில். அப்புறம் வந்து வளர்ந்த நண்டுகளுக்கு வந்து ஒரு 6% வந்து இருக்கணும். இந்த புரதச்சத்து பார்த்தோம்னா நண்டுகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த கொழுப்பு சத்து நண்டுகளுக்கு தேவையான ஆற்றல் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கான ஆதரவாக இருக்கும். ஸோ இந்த ஊட்டச்சத்து தேவைகள்லாம் சீராக இருக்கணும் நம்ம கொடுக்க தீவனத்தில். அடுத்து பார்க்க போகிறது வந்து நண்டு வளர்ப்பு தீவனங்கள். பொதுவாகவே வந்து நண்டு வளர்ப்பில் வந்து பார்த்தோன்னா உலக அளவில் வந்து மலிவான மீன், மட்டி இறைச்சி மற்றும் கணவாய் ஆகியவை தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃபீட்ஸை வந்து நம்ம வந்து தீவனமாக பயன்படுத்தும் போது என்ன இதாகுதுன்னா வாட்டர் குவாலிட்டி வந்து சீக்கிரம் வந்து மாசடைகிறது. அதாவது நீரின் தரம் வந்து மாசடைகிறது. நம்ம வந்து கிராப்புக்கு வந்து இந்த ஃப்ரெஷ் ஃபீட்ஸை கொடுக்கல, அது சாப்பிடாம இருக்கையில் அது வந்து குளங்களின் அடிப்பகுதியில் சென்று அங்கேருந்து அமோனியா அப்புறம் நைட்ரைட்டு இந்த மாதிரி சில நச்சுக்காரணிகள் உருவாகி நண்டுகள் இறப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற குறைந்த செலவில் தயாரிக்கக்கூடிய சீரான தீவனங்கள் வந்து நம்ம வந்து உருவாக்கணும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து ஐசிஆர் சிபா வந்து இதுக்கான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு நாம் வந்து தீவனங்களையும் உருவாக்கியுள்ளோம். ஒரு நண்டு வளர்ப்பில் பார்த்தோன்னா தீவன செலவுகள் மட்டும் எவ்வளோ வரும் பார்த்தோன்னா மொத்த செலவில் ஒரு 50% 70% வரை இருக்கும். இதனை கட்டுப்படுத்த நம்ம என்ன செய்யணும்னா தீவன மேலாண்மை வந்து மேம்படுத்தணும். இதற்காக கடந்த 10 ஆண்டுகளாக ஐசிஆர் சிபா நண்டுகளின் ஊட்டச்சத்து தேவைகள் மற்றும் சிறப்பான தீவனங்களை வடிவகுக்கும் ஆராய்ச்சி பணிகள் தொடர்ந்து ஈடுபட்டு நண்டுகளின் தரமான தீவனங்கள் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பத்தையும் குளங்களில் நண்டு வளர்ப்பதற்கான குச்சி தீவனங்களை உருவாக்கியுள்ளது. இந்த ஆராய்ச்சியின் ஒரு முக்கிய சாதனை என்னன்னு சொல்லணும்னா, இந்தியாவில் முதன்முறையாக ஐசிஆர் சிபாவில் உருவாக்கப்பட்ட குச்சி தீவனங்கள் நண்டுகளின் கட்டிப்படுத்துதல் அல்லது கொழுப்பேற்றுதல் அப்படின்னு சொல்லுவோம் மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கு ஏற்றது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூர் தீவன மூலப்பொருட்களை வைத்து ஈரப்பதமான தீவனங்களும் உலர்ந்த குச்சி தீவனங்களும் தயாரிக்கப்பட்டு நண்டுகளுக்கு வந்து பரிசோதனை செய்யப்பட்ட போது அந்த ஆய்வுகள் என்ன தெரிவித்தது அப்படின்னா, நண்டுகள் வந்து ஈரப்பதமான தீவனங்களை விட உலர்ந்த செயற்கையான சமச்சீரான குச்சி தீவனங்களை அதிகமாக விரும்புகின்றன என்று தெரிய வந்துள்ளன. அதனால் நண்டுகளுக்கு வந்து நம்ம வந்து சரியான சமச்சீரான தீவனம் கொடுக்கறது வந்து ஒரு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தீவன மேலாண்மை வந்து ஒரு முக்கியமான அம்சமாகும். தீவன மேலாண்மை அப்படின்னா என்னென்னா, ஒரு நண்டு வளர்க்கும் போது எப்போது எவ்வளவு எப்படி தீவனம் அளிக்க வேண்டும் என்பதை சரியாக ஒழுங்குபடுத்துவதாகும். இது நண்டு வளர்ப்பில் அதிகம் கவனிக்க வேண்டிய அம்சமாகும். இப்போ தீவன அளவு அப்படின்னு பார்த்தோன்னா அது நண்டுகளின் வளர்ச்சி பருவத்தை பொறுத்து மாறுபடும். இப்போ சிறு நண்டுகளுக்கு பார்த்தோன்னா ஒரு அதன் உடல் எடையில் ஒரு 15 விழுக்காடு வரைக்கும் நம்ம வந்து தீவனமாக அளிக்கலாம். அதை வளர வளர உடல் எடையில் 3 விழுக்காடு வரைக்கும் தீவனமாக அளிக்க வேண்டும். நண்டுகளின் தீவனமளிப்பு அளவுகளை மதிப்பீடு செய்ய இறால் வளர்ப்பில் பயன்படுத்தப்படும் தீவனத்தட்டு முறைகள் அதிகமாக பயனளிக்காது. இதற்கு மாற்றாக நம்ம என்ன செய்யணும்னா குளத்தை நன்றாக பராமரிக்க வேண்டும். குளத்தின் பாசி அளவை கட்டுப்பாட்டுடன் பராமரிக்கும் போது குளத்தின் அடிப்பகுதியை நம்ம நேரடியாக பார்க்க முடியும். அண்டு நம்ம குச்சி தீவனத்தை அவற்றிற்கு நண்டுகளுக்கு உணவாக அளிக்கும் போது எவ்வளவு தீவனம் நண்டுகள் நேரடியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றன, அன்று எவ்வளவு தீவனங்கள் மீதம் இருக்கின்றன என்பதை கண்கூடாக பார்க்கலாம். மேலும் நம்ம வந்து ஒரு வாரத்திற்கு அல்லது 15 நாட்கள் ஒரு முறை நண்டுகளை பிடித்து அதில் நோய் உள்ளதா அல்லது நோய் கிருமிகள் எதுவும் உள்ளதா எடை எவ்வளவு, இத்தனை மாத காலங்களுக்கு எவ்வளவு எடை வளர்ந்துள்ளது, நாம் எவ்வளவு தீவனம் அளித்துள்ளோம் என்பதை கண்காணிக்க வேண்டும். பொதுவாக நண்டு வளர்ப்பில் தீவனம் சரியாக இருந்தால் நீர்த்தரமும் சீராக இருக்கும். அதிகமாக தீவனம் கொடுத்தால் நீர் மாசுபட்டு நீரில் அமோனியா, நைட்ரைட் போன்ற நச்சு காரணிகள் உருவாகி நண்டுகள் இறக்கும் வாய்ப்பு கூட ஏற்படும். எனவே நண்டுகளுக்கு அதிகமான தீவனமும் கொடுக்கக்கூடாது. அதே போன்று குறைவாக நம் தீவனங்கள் கொடுத்தால் நண்டுகளின் வளர்ச்சியும் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். எனவே தீவனத்தை சரியான அளவு சரியான முறையில் கொடுத்தாலே நீர்த்தரம் சீராக இருக்கும், நண்டுகள் ஆரோக்கியமாகவும் நோயின்றி வளரவும் முடியும். அதே போன்று ஒரு நாளில் நண்டுகளுக்கு 2 முறை தீவனங்கள் அளிக்கலாம். அதிகமாக இரவு நேரத்தில் தீவனங்கள் அளிக்க வேண்டும். ஏனென்றால் நண்டுகள் நாக்டர்னல் ஹேபிட் இருக்குன்னு சொல்லுவோம். அப்படின்னா இரவில் அதிக செயலில் இருக்கும். எனவே நம்ம இரவு நேரத்தில் அதிகமாக தீவனங்கள் அளிக்க வேண்டும். இவ்வாறு உலகளவில் உருவாக்கப்பட்ட குச்சி தீவனங்களில் பெரும்பாலும் பார்த்தோம்னா சில சவால்களும் உள்ளன. அது என்னவென்றால் நண்டுகள் தீவனம் உட்கொள்ளும் போது சிறிய துகள்கள் இழக்கப்படுவது. அதாவது நம்ம நண்டுக்கு தீவனம் போடையில் அதை கிளாஸை வச்சு அதை குச்சி தீவனங்களை உடைத்து அதை சாப்பிடும்போது சிறு சிறு துகள்களாக தீவனங்கள் பிரிந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் வேஸ்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் மெதுவாக தீவனம் உட்கொள்ளும் நண்டுகளின் தன்மை மற்றும் சில சமயங்களில் தீவன ஈர்ப்பு குறைவு அப்படிங்கிற இருக்கிற டயத்தில் கனிபாலிசம் ஏற்படும் சூழ்நிலையும் உள்ளது. கனிபாலிசம் சொன்னால் தன்னினத்தையே அதே சாப்பிடக்கூடிய நிலைமை ஏற்படும். அதாவது ஒரு நண்டு இன்னொரு நண்டை சாப்பிடக்கூடிய நிலைமை ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஐசிஆர் சிவா மிக சீரான சமச்சீரான நண்டுகளுக்கு தேவையான தீவனங்களை உருவாக்கியுள்ளது. இது வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. அண்டு இந்தியாவிலே இது நண்டுகள் வளர்ச்சிக்கு முன்னேற்றமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே சரியான நேரம், சரியான அளவு மற்றும் சீரான தீவன வகைகளை பயன்படுத்துவதால் நீரின் தரத்தையும் நண்டின் ஆரோக்கியத்தையும் நாம் பாதுகாக்க முடியும். இப்போ சிவாவில் பார்த்தோன்னா நம்ம நண்டுகளுக்கு ஃபீடு டெவலப் பண்ணியிருக்கிறோம். இந்த தீவனங்களும் இந்த தீவன மேலாண்மையும் நண்டு வளர்ப்பில் வெற்றிகரமான முக்கியத்துவம் வாய்ந்த கட்டமைப்புகளாக இருக்கின்றன. நண்டுகளுக்கான தீவனம் தயாரிப்பில் ஐசிஆர் சிபா மேற்கொண்ட சமீபத்த முயற்சிகள் நண்டுகளுக்கான செயற்கையான சமச்சீரான குச்சி தீவனங்களை உருவாக்குவதில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றன. ஐசிஆர் சிபாவில் தயாரிக்கப்பட்ட தீவனங்கள் மற்றும் துல்லியமான மேலாண்மை முறைகள் ஆகியவற்றின் மூலம் நண்டு வளர்ப்பில் நிலைத்த வளர்ச்சியையும் சீரான வருமானத்தையும் பெற முடியும்.
என்ன மருதாணி, நண்டு வளர்ப்புல தீவன மேலாண்மை பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானி Dr. K. ஆனந்தராஜா அவர்கள் சொன்ன விவரங்களை நல்லா கேட்டுக்கிட்டியா?
நல்லா கேட்டுக்கிட்டேன் கயல். நண்டு வளர்ப்புக்கு செய்ய வேண்டிய மேலாண்மை முறைய நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லது மருதாணி, இந்த தகவல்களை உன்னோட மகளிர் குழுவுக்கும் விளக்கமா எடுத்து சொல்லு.
கண்டிப்பா கயல், அவங்களுக்கும் இந்த விவரங்களை தெளிவா எடுத்து சொல்லி அடுத்த வாரமே வேலைகளை ஆரம்பிச்சிடுறேன்.
ரொம்ப நல்ல முடிவு மருதாணி. சரி சரி, இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு, வா சீக்கிரம் வீடு போய் சேருவோம்.
மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், வழிந்தோடும் நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். வேரை 3 மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். வேரை 3 மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு.
இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, புல்டோசர் இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. முழு நீள மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்க வெட்டி வேர் தடுப்பு. நிலம் உழுது உரம் போட்டு பாத்தி கட்டு, விதைக்கரணை தேர்ந்தெடுத்து நடவுமிட்டு. நிலம் உழுது உரம் போட்டு பாத்தி கட்டு, நாற்றங்காலில் விதைக்கரணை தேர்ந்தெடுத்து நடவுமிட்டு. நீர் பாய்ச்சி களை எடுத்து காலத்தோடு நாற்று விட்டால் சீராக வளரும் வெட்டி வேர் தடுப்பு பாடுபட்டால். களை எடுத்து காலத்தோடு நாற்று விட்டால் சீராக வளரும் வெட்டி வேர் தடுப்பு பாடுபட்டால். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு.
வேளாண் திட்டங்கள்.
டிஜிட்டல் வேளாண்மைக்கான திட்டங்கள். இந்திய விவசாயத்துறை டிஜிட்டல் மாற்றத்தினை எதிர்நோக்கி உள்ளது. இதனால் வேளாண் துறையில் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்த அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. டிஜிட்டல் வேளாண்மையானது விவசாய நடைமுறைகளை மேம்படுத்த தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்கள், அதாவது ICT எனப்படும் இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறது. இதில் தரவு சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இவ்வாறு தரவு ஒருங்கிணைவு செய்யப்படுவதால் விவசாயம் லாபகரமானதாகவும் நிலையானதாகவும் மாற்றப்படுகிறது. மேலும் சத்தான, பாதுகாப்பான மற்றும் மலிவு விலை உணவு கிடைப்பதும் உறுதி செய்யப்படுகிறது. தொலை உணர்வு கருவிகள், புவியியல் தகவல் அமைப்பு, தரவு பகுப்பாய்வு, செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ், ட்ரோன்கள், பிளாக்செயின் போன்ற தொழில்நுட்பங்கள் டிஜிட்டல் வேளாண்மையில் அடங்கும். இவற்றை மேம்படுத்தி விவசாயிகளுக்கு வழங்க அரசு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளை துரிதப்படுத்தியுள்ளது.
டிஜிட்டல் வேளாண்மையில் துல்லியமான விவசாய நடைமுறை சாத்தியமாகியுள்ளது. உரங்கள், நீர் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை தேவைக்கேற்ப பயன்படுத்த இது உதவுகிறது. இதன் மூலம் வளங்கள் பாதுகாக்கப்படுவதோடு பயிர் விளைச்சலும் அதிகரிக்கிறது. வானிலை கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் செயற்கைக்கோள் தரவுகள் விவசாயிகளை சென்றடைய அரசு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் தகவலை அறிவது எளிதாக்கப்பட்டுள்ளது. வேளாண் நடவடிக்கைகளில் சிறந்த முடிவுகளை முன்கூட்டியே எடுப்பதற்கு இத்தரவுகள் உதவும். மண் உணரிகள் எனப்படும் சாயில் சென்சர்ஸ் மற்றும் டிஜிட்டல் ஆலோசனை தளங்கள் போன்ற தகவல் தொழில்நுட்ப அடிப்படையிலான கருவிகள் வேளாண் ரசாயன தேவையை கணிசமாக குறைக்கும். இதன் மூலம் தேவையற்ற செலவீனங்கள் குறைக்கப்பட்டு விவசாயிகள் லாபம் பெறுவர். ரிமோட் சென்சிங் தொழில்நுட்பங்கள் மண்ணின் வளம் மற்றும் நீரின் தன்மையை கண்காணிக்க உதவுகின்றன. குறிப்பாக நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளில் அரசு இந்த தொழில்நுட்பங்களை மேம்படுத்தி வருகிறது. நமோ ட்ரோன் தீதி திட்டம் மூலம் நவீன விவசாயத்தில் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு ட்ரோன் தொழில்நுட்ப பயன்பாட்டுக்கான சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மொபைல் பயன்பாடுகள் மற்றும் டிஜிட்டல் சந்தை தளங்கள் கிராமப்புற உற்பத்தியாளர்களை நேரடியாக நுகர்வோருடன் இணைக்கின்றன. தேசிய இ வேளாண் சந்தை எனப்படும் இ நாம் தளம் இந்தியா முழுவதும் 1000த்திற்கும் மேற்பட்ட மண்டிகளை இணைக்கிறது. இதன் மூலம் சுமார் 1.5 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் விவசாயிகளுக்கு கடன், காப்பீடு மற்றும் பிற நிதி சேவைகளுக்கான அணுகலை மேம்படுத்துகின்றன. PM Kisan திட்டத்தின் கீழ் இந்திய அரசு நேரடி பலன் பரிமாற்றம், அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலம் நிதி அளித்துள்ளது. இது சுமார் 11 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் நிதி அணுகலை அதிகரித்துள்ளது. பூச்சி அடையாளம் காணல், நீர்ப்பாசன கண்காணிப்பு மற்றும் மகசூல் முன்னறிவிப்பு உள்ளிட்ட திறமையான பண்ணை மேலாண்மையை டிஜிட்டல் தொழில்நுட்பம் எளிதாக்கின்றன. இந்த முன்னேற்றங்கள் பண்ணை நடைமுறையை மேம்படுத்துகின்றன. அத்தோடு மாசுபாட்டை குறைத்து சந்தை நுண்ணறிவு மற்றும் நிதி சேவையையும் வழங்குகின்றன. டிஜிட்டல் வேளாண் இயக்கத்தின் கீழ் டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பை மேம்படுத்த அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் ஆதாரை போன்று ஒரு டிஜிட்டல் அடையாளம் விவசாயிகளுக்கு அளிக்கப்படுகிறது. 2026-27 ஆண்டுக்குள் 11 கோடி விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அடையாளங்களை உருவாக்குவதே இதன் இலக்காகும். வேளாண்மையில் தேசிய மின் ஆளுகை திட்டம், அதாவது இ-கவர்னன்ஸ், விவசாயத்தில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தை ஊக்குவிக்கிறது. கிராமங்களில் டிஜிட்டல் கல்வி அறிவை வளர்க்கிறது.
இத்திட்டத்தின் மூலம் மின்னணு சேவைகள் நாடு தழுவிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகளுக்கு டிஜிட்டல் சேவைக்கான ஆதரவு வழங்கப்படுகிறது. மேலும் கணினி பயிற்சி ஆய்வகங்கள் நிறுவுதல், வன்பொருள் மற்றும் மென்பொருள் கொள்முதல் மற்றும் மாநில திட்ட மேலாண்மை அலகுகள் அமைத்தல் போன்ற உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த விவசாயிகள் சேவை தளம் உள்கட்டமைப்பு, தரவு பயன்பாடுகள் மற்றும் கருவிகளை ஒருங்கிணைக்கிறது. இந்த மையங்கள் மூலம் மண் வள அட்டைகள் வழங்குதல், பயிர் ஆலோசனைகள், துல்லிய விவசாய மற்றும் மானியங்கள் குறித்த தகவல் போன்ற சேவைகள் வழங்கப்படுகிறது. பாரத் நெட் திட்டம் சுமார் 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகளுக்கு இணைய வசதி வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் வானிலை முன்னறிவிப்பு, சந்தை விலை மற்றும் நவீன விவசாய தொழில்நுட்பங்கள் போன்ற டிஜிட்டல் முறைகளை அணுகுவது எளிதாக்கும்.
உணவு பதப்படுத்துதல் துறைக்கான உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம். இந்திய அரசு உணவு பதப்படுத்துதல் துறையில் வளர்ச்சியை துரிதப்படுத்தவும் உள்நாட்டு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை ஊக்குவிக்கவும் உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் குறிப்பாக சிறு, நடுத்தர மற்றும் பெரிய நிறுவனங்களுக்கு நிதி உதவியை வழங்கி வருகிறது. உணவுப் பொருட்களின் மதிப்பளவை அதிகரிப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் பால் மற்றும் பால் பொருட்கள், தேன், பழங்கள், காய்கறிகள், மீன் மற்றும் கடல் உணவுப் பொருட்கள், இறைச்சி பொருட்கள் போன்றவை அடங்கும். இத்திட்டம் உணவு தொழில்துறையின் முதலீட்டை ஈர்ப்பதுடன் உலக சந்தைகளில் இந்திய உணவுப் பொருட்களின் தரத்தையும் போட்டித்திறனையும் உயர்த்துவதற்கு வழிவகுக்கும். இத்திட்டம் தகுதியான உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களுக்கு உற்பத்தி ஆதரவை வழங்கும் வகையில் நிதி ஊக்கத்தொகைகளை வழங்குகிறது. இத்திட்டத்தின் வாயிலாக உணவு பதப்படுத்தும் துறையில் தொழில்நுட்ப மேம்பாடு ஊக்குவிக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இத்தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கான பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இந்த நோக்கங்கள் பூர்த்தி செய்யப்படுவதையும் சலுகைகள் திறம்பட பயன்படுத்தப்படுவதையும் உறுதி செய்வதற்காக இந்த திட்டம் ஒரு வலுவான கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு பொறிமுறையை கொண்டுள்ளது. ஊக்கத்தொகைகள் சரியான பயனாளிகளை சென்றடைவதனை உறுதி செய்வதற்காக இந்த திட்டம் வெளிப்படையான தேர்வு மற்றும் விநியோக நடைமுறைகளை கொண்டுள்ளது. இந்த திட்டம் உணவுப் பொருட்களின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க உதவி புரியும். இதனால் இந்தியா இறக்குமதியை சார்ந்திருப்பது குறைந்து நாட்டின் உணவு பாதுகாப்பு மேம்படும். உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம் இந்தியாவில் உணவு பதப்படுத்தும் தொழிலுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை அளிக்கும். இதன் விளைவாக இந்த துறையில் முதலீடு மற்றும் வேலைவாய்ப்பு மேம்படுத்தப்படும்.
நிதி ஊக்கத்தொகைகளை வழங்குவதன் மூலம் இந்த திட்டம் உலக சந்தையில் இந்திய உணவுப் பொருட்களின் போட்டித்தன்மையை மேம்படுத்தி ஏற்றுமதியை அதிகரிக்க உதவும். அழுகக்கூடிய உணவுப் பொருட்களின் பதப்படுத்துதலை ஊக்குவிப்பதன் மூலம் இந்த திட்டம் உணவு வீணாவதை குறைத்து உணவுப் பொருட்களின் ஆயுளை அதிகரிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் நிறுவனங்களுக்கு உற்பத்தி அதிகரிப்பின் அடிப்படையில் 4% முதல் 10% வரை ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இதில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு 10% வரையும், பெரிய நிறுவனங்களுக்கு 6% வரையும் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும், வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும், மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும், சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும், மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.